Dravidar Kazhaga தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் அறிக்கை ஒன்று இன்று வெளியாகியிருக்கிறது. LOCF என்ற பெயரில் காவி கொள்கையை திணிப்பும் முயற்சியில் ஒன்றிய அரசு இறங்கியிருக்கிறது.
அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்தி வைத்து உத்தரவிட்ட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக உத்தரவை ரத்து செய்து அந்நாட்டு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது.
GST வரி விகித மாற்றங்கள் குறித்து மேனாள் அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 8 ஆண்டுகள் தாமதம் செய்த பிறகு இப்போது அறிவிப்பதற்கான நோக்கம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
மாணவர்கள் படிக்கும் பள்ளியிலேயே தேர்வு மையம் அமைக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது.
வதந்திகளைப் போல வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் நாட்டையே பாதித்து வருகிறது என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்.
மோசடி காரியங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட கைபேசி எண்களை தொலைத்தொடர்பு துறை முடக்கியுள்ளது.
பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகுவதாக அமமுக கட்சியின் நிறுவனர் டிடிவி தினகரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக அண்மையில் வந்துள்ள உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது. பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயமா? பணி பாதுகாப்புக்கு உரிய மாற்று வழிகள், பரிகாரங்கள் உடனடியாக தேவை என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார்.